Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ஸ்டன்ட் வத் வத்த குழம்பு பொடியை வச்சு இன்றைக்கி வத்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்டியான சூப்பரான ஒரு பத்தே நிமிஷத்தில் வத்த குழம்பு, புளி ஊற வைக்க வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். நம்ம இந்த ஒரே ஒரு பொடி இருந்தால் போதும், வெங்காய தக்காளி இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம சூப்பரான வத்த குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் இந்த குட்டி குட்டி இது இருக்கும்ல, மணத்தக்காளி கீரை வத்தல், அந்த அந்த இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். கடுகு இது தாளிப்புக்கு எதுவுமே சேர்க்க வேண்டாம், எல்லாமே இதுலேயே இருக்குது. புளியிலேருந்து காரத்துலேருந்து இதுக்குரிய எல்லா ஐட்டம்ஸும் இதுலேயே வந்து சேர்த்தாச்சு. இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சாம்பார் வெங்காயம் இருந்தால் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம் போட்டுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நான் இப்போதைக்கு பெரிய வெங்காயம் தான் இருந்தது, அதனால அதையே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய பல்லா பூண்டாக இருக்கிறதுனால ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முழு முழு பூண்டாக இருந்தால் பிள்ளைங்க எடுத்து வச்சிடுறாங்க, அதனால் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை எல்லாம் கூட பொடியில் சேர்த்துருக்கேன். நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வேணும்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு அந்த பதத்துக்கு நல்லா வதங்கின பிறகு இந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வதங்கின உடனே நம்ம ஒரு இதில் ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதை சேர்த்துக்கலாம் பொடியை, வத்த குழம்பு பொடியை. இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்து இதை கலந் நல்லா இந்த எண்ணெயிலேயே லைட்டாக வந்து ஸ்லோலியே வச்சு வதக்கி கொடுத்துட்டு தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இதுலேயே புளிப்புலாம் இருக்கிறதுனால எல்லாமே வந்து சேர்ந்து உங்களுக்கு கலந்து வந்துடும். அவ்வளோதான். எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ப அஞ்சு டு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான வத்த குழம்பு நமக்கு ரெடி. உப்பு காரம் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்குங்க. நார்மலாக நான் சேர்த்துருக்கேன் இந்த பொடியில்.
இப்போ இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றி வச்சிடலாம். ஸ்பீடு வச்சுட்டு நல்லா இது கொதித்து வரட்டும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம், இல்லை தேங்காய் பால் கூட எடுத்து ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். நமக்கு கல்யாண வீட்டு வத்த குழம்பு மாதிரி இருக்கும் டேஸ்டியாக. இந்த உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், இந்த மணத்தக்காளி கீரை விதை நல்லா வந்து வறுத்து தான் சேர்த்துருக்கோம். இதில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி ஸ்லோவில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்ச பிறகு நமக்கு எவ்வளோ சூப்பராக திக்காக கிடச்சிருக்கு பாருங்கள். நான் லைட்டாக உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது, ஒரு கால் ஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் நார்மலாகவே உப்பு சேர்த்துருக்கேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.